வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நமது Ramachandran Durga N YouTube channel subscribe பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
ஸ்ரீ குருப்யோ நம. ஹரி ஓம். ஸ்ரீ மகாகணாதிபதியே நம. அனைவருக்கும் முதற்கண் கோடான கோடி நமஸ்காரங்கள், வணக்கங்கள், வந்தனங்கள். அனைவருக்கும் அன்பு கலந்த இனிய ஆசீர்வாதங்கள். நமது Ramachandran Durga N என்ற யூடியூப் சேனலிலே தினசரி பஞ்சாங்கமானது மறு தினத்திற்கு இருக்கக்கூடிய பஞ்சாங்க பதிவினை முதல் தினமே பதிவிடப்பட்டு வருகின்றோம். காரணம் என்னவென்றால், இந்த பிரபஞ்சத்தில் பூலோகத்தில் மனித பிறவிகளாக பிறந்த அடியேனுடைய அனைத்து மெய்யன்பர்களும் அன்றைய தினத்தில் அதன் பிரகாரம் தங்களது வாழ்க்கையை கடைபிடித்து கொண்டு மிக மிக க்ஷேமமாக இருப்பீர்கள் என்ற ஒரே உள்நோக்கத்துடன் பதிவிடப்பட்டு வருகின்றோம். அதன் அடிப்படையிலே இன்றைய தினசரி பஞ்சாங்க பதிவானது தமிழ் வருஷம் குரோதி வருஷம் மாசி மாதம் இருபத்தி நாலு பதினொன்று ஐயாயிரத்தி நூற்றி இருபத்தி ஐந்தாம் நாள் எட்டு மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சனிக்கிழமை. பஞ்சாங்கம் குறித்த முழு விளக்கமானது வீடியோ பதிவாக பதிவிட இருக்கின்றோம். முதலாவதாக இன்றைய விசேஷத்தை தெரிவித்துவிட்டு அதன் பிறகு பஞ்சாங்க பதிவினை விரிவாக பதிவிட இருக்கின்றோம். அதாவது இன்றைய தினம் காலை முதல் பிற்பகல் பன்னிரெண்டு மணி முப்பத்தி ஐந்து நிமிடம் வரை சுக்லபக்ஷ வளவிரை நவமி திதி திதியாக இருப்பதால் நாம் அனைவரும் இன்றைய தினம் காலை முதல் பிற்பகல் பன்னிரெண்டு மணி முப்பத்தி ஐந்து நிமிடம் வரை நமது அன்றாட பணிகளை மட்டும் செய்ய வேண்டுமே தவிர மற்ற எல்லா விதமான சுபகாரியங்கள், சுப நிகழ்ச்சிகள், புதிய பணிகள் மற்றும் வெளியூர் பிரயாணங்கள் ஆகியவற்றை நிச்சயமாக கண்டிப்பாக செய்யக்கூடாது. ஆனால் அதே சமயம் பிற்பகல் பன்னிரெண்டு மணி முப்பத்தி ஐந்து நிமிடத்திற்கு மேல் தாராளமாக அனைத்து விதமான செயல்களையும் எவ்வித தங்கு தடையின்றி தாராளமாக செய்யலாம். ஆகவே அனைவரும் இன்றைய தினசரி பஞ்சாங்க பதிவினை ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக பார்த்து தாங்களும் தங்களது குடும்பத்தை சார்ந்தவர்களும் மிக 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 க்ஷேமமாகவும் சௌக்கியமாகவும் சகல ஐஸ்வர்யத்துடனும் இருக்க வேண்டுமாய் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். தமிழ் வருஷம் குரோதி வருஷம் ஸ்ரீராமஜெயம் பஞ்சாங்கம். தமிழ் வருஷம் குரோதி வருஷம் குரோதி நாம சம்பத்சரே. தமிழ் மாதம் தேதி மாக மாதம் மாசி மாதம் இருபத்தி நாலு பதினொன்று ஐயாயிரத்தி நூற்றி இருபத்தி ஐந்தாம் நாள்.
ஆங்கில மாதம் தேதி மார்ச் மாதம் எட்டு மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. சூரியோதயமானது காலை ஆறு மணி இருபத்தி ஒன்பது நிமிடத்திற்கு. அயனம் உத்தராயணே. ருது சிசிர ருது. மாசமானது மாக மாசே மாசி மாதம் கும்பமாசே. பட்சமானது சுக்லபக்ஷே வளர்பிறை. திதியானது நவமியாம் நவமி திதி பதினைந்து நாழிகை பதினான்கு வினாடி பிற்பகல் பன்னிரெண்டு மணி முப்பத்தி ஐந்து நிமிடம் வரை. அதன் பிறகு தசம்யாம் தசமி திதி. இன்றைய சிராத்த திதியானது தசம்யாம் தசமி திதி. இந்த பிரபஞ்சம் முழுவதுமே மனித பிறவிகளாக, அதாவது சூரிய வம்சாவளிகள் சூரிய வம்சத்தில் பிறந்த சௌராதிமானக்காரர்களுக்கு மட்டும் சிராத்த திதியானது மாக மாசே மாசி மாதம் சுக்லபக்ஷ வளர்பிறை தசம்யாம் தசமி திதி. தங்களது குடும்பத்தில் உங்களது தாயாரோ தகப்பனாரோ அல்லது உடன் பிறந்தவர்களோ மாசி மாதம் சுக்லபக்ஷ வளர்பிறை தசமி திதியில் மரணித்து இறந்து இருப்பார்களேயானால் அவர்களுக்கு தாங்கள் வருஷா வருஷம் செய்யக்கூடிய பித்திருக்கர்மாக்களாகிய சிரார்த்தம், திதி, தவசம் ஆகியவற்றை நிச்சயமாக கண்டிப்பாக இன்றுதான் செய்ய வேண்டும். ஆனால் அதே சமயம் இந்த பிரபஞ்சம் முழுவதுமே மனித பிறவிகளாக, அதாவது சந்திரவம்சாவளிகள் சந்திரவம்சத்தில் பிறந்த சாந்திரமானக்காரர்களுக்கு மட்டும் சிராத்த திதியானது பால்குண மாசே பங்குனி மாதம் மீன மாசே சுக்லபக்ஷ வளைவிரை தசம்யாம் தசமி திதி. தங்களது குடும்பத்தில் உங்களது தாயாரோ தகப்பனாரோ அல்லது உடன் பிறந்தவர்களோ பங்குனி மாதம் சுக்லபக்ஷ வளவிரை தசமி திதியில் மரணித்து இறந்து இருப்பார்களேயானால் அவர்களுக்கு தாங்கள் வருஷா வருஷம் செய்யக்கூடிய பிதிர்கர்மாக்களாகிய சிரார்த்தம், திதி, தவசம் ஆகியவற்றை இன்றுதான் நிச்சயமாக கண்டிப்பாக செய்ய வேண்டும். காரணம் என்னவென்றால், இறந்தவர்கள் அவர்கள் இறந்த அந்த தினத்திலே அந்த நொடியிலே எந்த திதியானது இருக்கின்றதோ அந்த திதியில் மட்டும்தான் வருஷா வருஷம் இந்த பித்திருக்கர்மாக்களை அவர்களுக்கு நாம் செய்ய வேண்டும். அப்படி நாம் செய்தோமேயானால் அதனால் நமக்கு கிடைக்கக்கூடிய பலனானது பல கோடி மடங்கு நமது பித்திருக்கள் முன்னோருடைய பரிபூர்ண கிருபா கடாட்சமும் பரிபூர்ண ஆசியும் நம்மையும் நமது குடும்பத்தை சார்ந்தவர்களையும் இனி நமது குடும்பத்தில் வரக்கூடிய வம்சாவழிகளையும் நிச்சயமாக கண்டிப்பாக வந்து சேரும். ஆனால் அதே சமயம் இறந்தவர்கள் இறந்த ஆங்கில தேதியிலோ தமிழ் தேதியிலோ அல்லது அவர்கள் இறந்த தினத்தன்று அந்த நொடியிலே இருக்கும் நட்சத்திர தினத்தன்றோ எக்காலத்திலும் வருஷா வருஷம் இந்த பித்திருக்கர்மாக்களை அவர்களுக்கு நிச்சயமாக செய்யக்கூடாது. அதையும் மீறி நாம் செய்தோமே ஆனாலும் அல்லது நமது பித்திருக்களுக்கு வருஷா வருஷம் இந்த பித்திருக்கர்மாக்களை நாம் செய்யாமல் இருந்தாலும் அதனால் நமக்கு கிடைக்கக்கூடிய பலனானது பல கோடி மடங்கு நமது பித்திருக்கள் முன்னோர்களுடைய சாபமும் பித்திருக்கள் முன்னோருடைய தோஷமானதும் நம்மையும் நமது குடும்பத்தை சார்ந்தவர்களையும் இனி நமது குடும்பத்தில் வரக்கூடிய வம்சாவழிகளையும் வந்து சேரும்.
இந்த விஷயத்தை வேத தர்ம சாஸ்திரத்தில் ரிஷிகளால் எழுதப்பட்டுள்ள உண்மையான விஷயம்தான். இன்றைய வாசரமானது ஸ்திரவாசரை, கிழமை சனிக்கிழமை. இன்றைய நட்சத்திரமானது ஆருத்ரா நட்சத்திரம், திருவாதிரை நட்சத்திரம். ஐம்பத்தி ஓரு நாழிகை இருபத்தி ஒன்பது வினாடி, பின்னிரவு மூன்று மணி ஐந்து நிமிடம் வரை. அதன் பிறகு புனர்வசு நட்சத்திரம், புனர்பூச நட்சத்திரமானது ஆரம்பமாகிறது. இந்த பிரபஞ்சம் முழுவதுமே மனித பிறவிகளாக பிறந்த அடியேனுடைய அனைத்து மெய்யன்பர்களும், அதாவது மாசி மாதத்தில் ஆருத்ரா நட்சத்திரம் திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்த அனைவரும் தங்களது பிறந்த நாளை நிச்சயமாக கண்டிப்பாக இன்று தான் கொண்ட கொண்டாட வேண்டும். காரணம் என்னவென்றால், ஒவ்வொரு மனிதனும், அது ஆணாக இருக்கட்டும் பெண்ணாக இருக்கட்டும் யாராக இருந்தாலும் சரி, அவர் அவர்கள் ஜனனமெடுத்த பிறந்த அந்த தினத்திலே அந்த நொடியிலே எந்த நட்சத்திரமானது இருக்கின்றதோ அந்த நட்சத்திரம் மட்டும்தான் நாம் அனைவரது ஜென்ம நட்சத்திரம். அந்த ஜென்ம நட்சத்திரத்தில் மட்டும்தான் நாம் நமது பிறந்த நாளை வருஷா வருஷம் கொண்டாட வேண்டும். அப்படி நாம் கொண்டாடினோமேயானால் அதனால் நமக்கு கிடைக்கக்கூடிய பலனானது பல கோடி மடங்கு சுப பலன்களானது நம்மை வந்து சேரும். ஆனால் அதே சமயம் நாம் பிறந்த ஆங்கில தேதியிலோ தமிழ் தேதியிலோ எக்காலத்திலும் நிச்சயமாக கண்டிப்பாக நமது பிறந்த நாளை கொண்டாடக்கூடாது. அதையும் மீறி நாம் கொண்டாடினோமேயானால் அதனால் நமக்கு கிடைக்கக்கூடிய பலனானது பல கோடி மடங்கு அசுப பலன்களும் பலவிதமான பின்விளைவுகளும் நம்மை வந்து சேரும். ஆனால் அதே சமயம் இந்த பிரபஞ்சம் முழுவதும் மனித பிரிவுகளாக, அதாவது சந்திரவம்சாவளிகள், சந்திரவம்சத்தில் பிறந்த அனைவ சாந்திரமானக்காரர்கள் அனைவருமே தங்களது பிறந்த நாளை தங்களது ஜென்ம நட்சத்திரத்தில் தாராளமாக கொண்டாடலாம், அதில் தவறில்லை. ஆனால் அதே சமயம் நட்சத்திர பலனை விட அதிகமாக பலன் கொடுக்கக்கூடியது எது என்னவென்றால், தாங்கள் ஜனனமெடுத்த பிறந்த அந்த தினத்திலேயே அந்த நொடியிலே எந்த திதியானது இருக்கின்றதோ அந்த திதியில் வருஷா வருஷம் தங்களது பிறந்த நாளை கொண்டாடி பாருங்கள். அதனால் கிடைக்கக்கூடிய பலனானது பல கோடி மடங்கு நட்சத்திர ஜென்ம நட்சத்திர பலனை விட பிரமாதமான சுப பலன்களானது தங்களை வந்து சேரும். இதுவும் வேத தர்ம சாஸ்திரத்தில் ரிஷிகளால் சொல்லப்பட்டுள்ள உண்மையான விஷயம்தான். இன்றைய யோகமானது காலை முதல் நாள் முழுவதுமே சித்த யோகம். இன்றைய விசேஷம் ஒன்றும் இல்லை. இன்றைய ராகுகாலமானது காலை ஒன்பது மணி இருபத்தி ஒன்பது நிமிடம் முதல் பத்து மணி ஐம்பத்தி ஒன்பது நிமிடம் வரை. யமகண்டமானது பிற்பகல் ஒரு மணி ஐம்பத்தி ஒன்பது நிமிடம் முதல் மூன்று மணி இருபத்தி ஒன்பது நிமிடம் வரை. குளிகை காலமானது காலை ஆறு மணி இருபத்தி ஒன்பது நிமிடம் முதல் ஏழு மணி ஐம்பத்தி ஒன்பது நிமிடம் வரை. நல்ல நேரமானது இன்று காலை முதல் பிற்பகல் பன்னிரெண்டு மணி முப்பத்தி ஐந்து நிமிடம் வரை. நவமி திதி நாளாக இருப்பதால் இன்று காலை முதல் பிற்பகல் பன்னிரெண்டு மணி முப்பத்தைந்து நிமிடம் வரை நல்ல நேரம் என்பது ஒன்றுமே இல்லை. சூலமானது கிழக்கு, பரிகாரமானது தயிர். சந்திராஷ்டமம். அனுராதா நட்சத்திரம் அனுஷ நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு அதிகாலை மூன்று மணி நாற்பத்தி இரண்டு நிமிடம் முதல் காலை ஒன்பது மணி முப்பத்தி மூன்று நிமிடம் வரை சந்திராஷ்டமம். அனுராதா நட்சத்திரம் அனுஷ நட்சத்திரம் இரண்டாம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு காலை ஒன்பது மணி முப்பத்தி மூன்று நிமிடம் முதல் பிற்பகல் மூன்று மணி இருபத்தி நான்கு நிமிடம் வரை சந்திராஷ்டமம். அனுராதா நட்சத்திரம் அனுஷ நட்சத்திரம் மூன்றாம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு பிற்பகல் மூன்று மணி இருபத்தி நான்கு நிமிடம் முதல் இரவு ஒன்பது மணி பதினைந்து நிமிடம் வரை சந்திராஷ்டமம். அனுராதா நட்சத்திரம் அனுஷ நட்சத்திரம் நான்காம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு இரவு ஒன்பது மணி பதினைந்து நிமிடம் முதல் பின்னிரவு மூன்று மணி ஐந்து நிமிடம் வரை சந்திராஷ்டமம். ஜேஷ்டா நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு பின்னிரவு மூன்று மணி ஐந்து நிமிடம் முதல் ஞாயிற்றுக்கிழமை அன்று காலை ஒன்பது மணி இரண்டு நிமிடம் வரை சந்திராஷ்டமம். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. சுபம் அஸ்து.